உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
நன்மைன்றதை விட அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிக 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 அமைதி வேணும். பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே வீட்டில் பேசுகிறவங்க கிட்டேயும் சரி, குழந்தைங்க கிட்டேயும் சரி, வெளியிலையும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் தடாதடியாக முடிவு எடுக்கவே கூடாது.
இந்த டைம்ல வந்து சனி பகவான் என்னென்ன பிரச்சனையெல்லாம் கொடுப்பாரு சிம்ம ராசிக்கு?
உங்களுக்கு ஒரு விஷயத்தை கமிட் பண்ணிடுவார், ஆனால் அந்த விஷயத்த நடக்க மாட்டார், நடக்க நட நடக்க முடியாது.
ம்.
நீங்கள் அதை நடக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போவீங்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும்.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு டென்ஷன் வருமா வராதா? வரும். அதை கொடுப்பாரு. சனி பகவான் நமக்கு வந்து இங்கே எட்டாவது இடத்துக்கு வராரு.
ஓகே.
எட்டுன்றது என்ன அப்படின்னா நமக்கு அவமானம், அசிங்கம், அவமானம், நோய், எதிரி, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய தன்மை.
சிம்ம ராசினியர்கள் மேம், இந்த சிம்ம ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சியால் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது?
நன்மைன்றதை விட அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிக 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 அமைதி வேணும்.
ம்.
பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே வீட்டில் பேசுகிறவங்க கிட்டேயும் சரி, குழந்தைங்க கிட்டேயும் சரி, வெளியிலையும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் தடாதடியாக முடிவு எடுக்கவே கூடாது. பொறுமை வேணும். இது வேண்டாம் பார்த்துக்கலாம், அது பார்த்துக்கலாம், இது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க. ரொம்ப பொறுமை வேணும். ஓகே, அஷ்டம சனி போதும், அதை மைண்டில் வச்சுக்கணும்.
Okay. Okay.
So health கண்டிப்பாக கை வைக்கும், ப்ளஸ் பொறுமையை இழக்க வைக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி நடக்கும் நிறைய விஷயம். But பொறுமையாக இருங்க.
Okay okay ஓகே.
உங்கள் மனசில் நீங்களே நான் இன்னைக்கு மௌன விரதம், நான் இன்னைக்கு மௌன விரதம், மௌன விரதம் இல்லைனாலும் பரவாயில்ல, பட் மௌன விரதம்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் பொறுமையாக இருங்க.
ம்.
கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் கிடைக்கும்.
ஓகே. இப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொன்னோடனே வந்து உங்களுக்கு நன்மை நடக்குதா இல்லையான்னு தெரில, ஆனால் பொறுமையாக இருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, இந்த டைம்ல வந்து சனி பகவான் என்னென்ன பிரச்சனையெல்லாம் கொடுப்பாரு சிம்ம ராசிக்கு?
என்ன கொடுப்பார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை கமிட் பண்ணிடுவார், ஆனால் அந்த விஷயத்த நடக்க மாட்டார், நடக்க நட நடக்க முடியாது.
ம்.
நீங்கள் அதை நடக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போவீங்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும்.
Okay. ஓகே.
அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு டென்ஷன் வருமா வராதா? வரும். அதை கொடுப்பார். அதில் கவனம் வேணும்.
Okay.
ஓகேங்களா? ஒருத்தருக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருவீங்க, நான் இந்த டைம் இதை பண்ணுறேன், இந்த டைமுக்கு நான் வரேன், இந்த டைமுக்கு நான் இதை செஞ்சு கொடுக்குறேன், இந்த டைமுக்கு இந்த ஆர்டர் பண்ணுறேன், இந்த டைமுக்கு நான் இந்த வேலையை பண்ணுறேன்னு கொடுப்பீங்க. பட் உங்களால் பண்ண முடியாது.
Okay.
ஹெல்த்து கை வைக்கும், அதில் கவனம் வேணும்.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி ரீதியான டென்ஷன் தான் உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே.
ஸோ அது என்னென்னா நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்காது. நீங்கள் எதை நான் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணி முடிக்க முடியாது.
ஓகே.
ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனம் வேணும்.
ம்.
இதனால் நீங்கள் அசிங்கப்படுவீங்க, அவமானப்படுவீங்க. அதே மாதிரி உங்கள் முன்னாடி ஒரு வார்த்தையை பேசுவாங்க, உங்கள் பின்னாடி ஒரு வார்த்தையை பேசுவாங்க.
ஓகே.
ஸோ இது உங்கள் காதுக்கு தெரிஞ்சு நீங்கள் டென்ஷன் ஆகி அவங்ககிட்ட சத்தம் போடுவீங்க. இதெல்லாம் கவனம் வேணும்.
ஓகே. இப்போ சனி பகவான் வந்து சிம்ம ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாரு? அதனால என்ன பிரச்சனைகள் வரும்?
சனி பகவான் நமக்கு வந்து இங்கே எட்டாவது இடத்துக்கு வராரு.
ஓகே.
எட்டுன்றது என்ன அப்படின்னா நமக்கு அவமானம், அசிங்கம், அவமானம், நோய், எதிரி இது எல்லாமே கொடுக்கக்கூடிய தன்மை.
Okay.
அதுலேயும் முக்கியமாக சனி பகவான் எட்டில் இருக்கார் அப்படின்னாலே, நம்மளுடைய ராசிக்கு எட்டில் இருக்காருனே கண்டிப்பாக அவமானம், தாமதம் இந்த மாதிரி விஷயத்த கண்டிப்பாக கொடுப்பார். அந்த அவமானம் உங்களுக்கானதே கிடையாது, ஆனால் நீங்கள் அவமானப்படணுன்ற விதிக்கப்பட்ட விதியாக இருக்கும்.
ஓகே.
அதுக்கு தான் நான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். உங்களுக்கான ஒரு வேலை கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கான கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் தான் அதை செய்யணும்னு சொல்லி வர சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
பார்த்துக்கலாம் வாங்க பார்த்துக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனீங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அங்கே Tension வரும், அவமானம் வரும், அதிலெல்லாம் கவனம் வேணும்.
Okay. ஓகே.
ஆனால் எட்டுன்றது வந்து நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும்.
ஓகே.
அது திடீர் அதிர்ஷ்டம், பட் அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க. அது நமக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு நல்லா இருந்துட்டு நம்ம நம்ம ஏதாவது ஒரு புண்ணிய பலன் சேர்த்து வச்சுருந்தோம்னா திடீர்னு அதிர்ஷ்டம் வரும்.
Okay. Okay, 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 okay.
அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம்லாம் வரும்.
Okay.
திடீர்னு ஹெல்த்து, நீங்கள் நல்லா இருப்பீங்க, திடீர்னு ஹெல்த் ஏதாவது ஒன்று பண்ணும், நீங்கள் அந்த வேலையை கம்மிட் பண்ண முடியாது.
Okay.
முக்கியமாக பிள்ளைங்களோட விஷயத்தில் கவனம் வேணும். குழந்தைங்களோட விஷயத்தில் குழந்தைங்க கவனம் வேணுன்றது என்னன்னா, குழந்தைங்கள சத்தம் போடுற மாதிரி இருக்கும். அவங்க பண்ணுறது உங்களுக்கு பிடிக்காது, அவங்க ஏதாவது பேசுவாங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ரொம்ப கவனம் தேவை.
இப்போ வந்து இப்போ சனி பெயர்ச்சினால வந்து சிம்மராசிக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்குது இல்லையா தொடர்ந்து. இந்த டைம்ல வந்து இவங்க கடன் வாங்குறாங்க, இல்லை வந்து புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து கை கொடுக்குமா?
இல்லை, எட்டு நடக்கும்போது நான் வந்து புது தொழிலெல்லாம் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்வேன்.
ஓகே.
ஸோ வந்து அது நமக்கு பெரிய பிரச்சனையில் கொண்டு மாட்டி விடும். இருக்கிற பிஸ்னஸ் அப்படியே பண்ணுங்கள். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் அவங்களும் ஒரு ஓனராக தான் இருப்பாங்க. யார்கிட்டயும் போய் கை கட்டி வேலை செய்ய மாட்டாங்க, யார்கிட்டையும் அடிமை தொழிலும் செய்ய மாட்டாங்க.
ம்.
அவங்க அவங்க வேணால் எல்லாரையும் அரவணைச்சி எல்லார்கிட்டையும் வேலை வாங்கிட்டு போவாங்க.
ஓகே.
அவங்க ஒரு பாஸ் மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. பட் அவங்க பார்க்க தான் பாஸ் மாதிரி இருப்பாங்க.
ம்.
பட் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஜாலியாக ஜோவியலாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான். பட் அது ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், மைனஸாகவும் போயிருக்கும் ஒன்றுங்களா.
ம்.
ஸோ இது என்ன அப்படின்னும் போது இருக்கிற தொழில் அப்படியே நடத்திட்டு போங்க.
ஓகே.
ம் அப்போ உடனே கேட்பீங்க, சிம்மத்துக்கு எப்பயுமே பிரச்சனை தானம்மா, எப்பயுமே சிம்மத்துக்கு நல்ல காலமே வராதா, எப்பயுமே வராதா? கரெக்டாக நீங்கள் கேட்குறதெல்லாம். பட் இருந்தாலும் அகலக்கால் வைக்காமல் காலத்தை ஓட்டிட்டு போகிறது நல்லது.
ஓகே.
உங்களுடைய பர்த் சார்ட்டில் சனி பகவான் எங்கே இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு என்ன தசா போகுது, என்ன புத்தி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே. எப்போ இந்த சனி பகவான் வந்து சனி பெயர்ச்சி அவங்கள விட்டு வெளியில போய் அவங்க கொஞ்சமாவது ப்ரீத் பண்ற ஸ்டேஜுக்கு வருவாங்க மேம்?
இப்போது வாய்ப்பு இல்லையே. ஏன்னா இப்போ தான் வந்து கண்டக சனியிலேருந்து இப்போ அஷ்டம சனிக்கு வந்திருக்காங்க அவங்க.
ஓகே.
ஆல்ரெடியே ஒரு ரெண்டரை வருஷம், இப்போ அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அப்படி தான் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா குரு கொஞ்சம் வரும்போது ஓரளவுக்கு ப்ரீத் பண்ணுவாங்க.
Okay.
அதுவும் ரொம்ப நாளாக இருக்குது மேடம், ஒரு ஏழு மாதத்துக்கு கொஞ்சம் ப்ரீத் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay.
அதுக்கப்புறம் திரும்ப again back to start. But இந்த ரெண்டரை வருடமும் அவங்களுக்கு பேச்சில் கவனம் வேணும், நிதானத்தில் கவனம் வேணும், வண்டி ஓட்டுறதுல கவனம் வேணும், ஹெல்த்தில் கவனம் வேணும்.
Okay.
அதுக்கப்புறம் வீட்டில் ஃபேமிலியில் பிள்ளைங்க கிட்ட பேசும்போது கவனம் வேணும், பேச்சில் கவனம் வேணும்.
Okay.
நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட பேசும்போது கவனம் வேணும். வார்த்தையில் ரொம்ப, அதான் நான் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், மிக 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 பொறுமை.
ஓகே.
ஓம் சாந்தி, மௌன விரதம், இது எல்லாமே யாருக்குன்னா சிம்மத்துக்கு தான்.
சிம்மம். ஓகே.
இது கடைப்பிடிச்சிட்டாலே போதும்.
ஓகே. பொறுமையா இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு பயம் வரும். நமக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இவங்க நீங்கள் வந்து இவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறீங்க, இல்லை இந்த கடவுள் வழிபாடு எடுத்துக்கோங்க, இல்லை இந்த விஷயத்த செய்யுங்க, ஓரளவு சனியோட தாக்கம் குறையும்னா என்ன விஷயம் பண்ணலாம்?
நான் திரும்பவும் சொல்லேன், பயப்படுறதுக்கே நான் சொல்லவே இல்லை. நான் வந்து உங்களுடைய ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் பார்க்கக்கூடிய ஜாதகம் எல்லாமே அப்படி வந்து பார்க்க பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு அட்வைசபிள் தான் சொல்கிறேன். பயப்படவே வேண்டாம். நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுக்கிட்டே போயிட்டு நம்ம யாருக்கும் இடையூறு பண்ணாமல், நம்ம யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்காம பண்ணால் சனி பகவான் நம்ம ஒன்றுமே பண்ண மாட்டார்.
ஓகே.
ஃபஸ்ட்டு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
Okay.
தினமும் ஒருத்தருக்கு தானம் கொடுத்துருங்க. திரும்ப திரும்ப எல்லா ராசிக்கும் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நான் இந்த சனி பகவான் மட்டும் இல்லைப்பா, வாழ்க்கையில் எப்பயுமே யாருக்காவது ஏதாவது ஒரு தேடல், ஒரு கஷ்டம் இருக்கும்ல, அது என்னன்னு தெரிஞ்சு கொடுங்கன்ற.
ஓகே.
நம்ம எடுத்த பிறவிக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
ஓகே.
முடிந்தவரை யாருக்காவது ஏதாவது கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டாலே சனி பகவான் என்ன, எந்த கடவுளும் நம்மக்கிட்ட நெருங்கவே முடியாது. ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும்.
Okay.
ஒன்று, அதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டயுமே பெருசாக எதுவும் பேசாதீங்க. உங்களுடைய நீங்கள் யார்கிட்டும் பேச மாட்டீங்க. உங்களோட தோரம் மீன்ஸ் உங்களுடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் பார்த்து இவங்க கொஞ்சம் ரூடு, ரஃப்பு, இவங்க ஓனர் ஓனர்ஷிப் காமிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணுவாங்க.
Okay.
So அது என்ன பண்ணுறது, அது நேச்சர். ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் இருங்க. வேர்ட்ஸில் ரொம்ப கவனம் வேணும். நீங்கள் பேசும்போது உங்களை மனசறிஞ்சு நீங்கள் எதுவும் பேசுறது கிடையாது, பட் வெளிப்பட்டுடுது.
ஓகே.
ஸோ அதில் கவனம் வேணும். இவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரியான ஒரு வீட்லேயோ இல்லை குழந்தைங்களோ இல்லை வந்து அவங்க எதிர்பார்த்த விஷயம் நடக்கலை, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி வரும். இதுக்கு தான் சொன்னேன், அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, மௌன விரதம் இருங்க. முடிஞ்சால் அதை கூட பண்ணுங்கள். சண்டேஸில் வரக்கூடிய நாளன்னைக்கு மௌன விரதம் இருங்க, பெஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Okay.
சூரிய நமஸ்காரம் எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லை ஆஃபீஸில் இருக்கக்கூடிய விநாயகர் போயிட்டு பார்த்து வழிபாடு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இருப்பார் பார்த்தீங்கன்னா, அந்த விநாயகரை காலையில் சண்டேஸில் காலையில் போயிட்டு ஒரு பத்து முறை இல்லை பதினோரு முறை சுற்றி வாங்க, சூப்பராக இருக்கும் result.
Ah. Okay ma'am. Super ma'am.
இந்த பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.